இயக்குனர் பாலா இயக்கத்தில் we house productions தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் வணங்கான். இதுல அருண் விஜய், ரோஷினி பிரகாஷ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. வணங்கான் திரைப்படத்தினுடைய thanks giving press meet சமீபத்துல நடந்திருக்கு.
அழைக்கிறோம். முப்பது வருட திரைப்பயணம் முட்டி மோதி எட்டி பிடித்த வெற்றி இவருக்கு. மத யானை தோற்றம் போல் கம்பீர நடையின் நேர்த்தியான உடையும், குடும்ப கூட்டில் தலைமுறைகள் கூடி வாழும் அன்பான பறவைகள் நிறைந்த குடும்பம், பேசும் நிலையிலும் பேசாத நடிப்பு, தவிப்பு, பரிதவிப்பு இந்த படம் முழுக்க உங்களுக்கு ஒரு மைல்கல் என்று சொல்லலாம். தங்கையின் உலகத்தை நடிப்பில் தனியே காட்டிய ஆண் தேவதை அருண் விஜய் அவர்களை பேச அழைக்கிறோம்.
வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு வணங்கான் படத்தை நீங்கள் எல்லாரும் ஆஹ், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த விதமாக இருக்கட்டும், உங்களோட விமர்சனங்களாக இருக்கட்டும், ஆஹ், இன்னைக்கு மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு அதை பாராட்டும் போது அது வந்து உங்களோட பங்கு முக்கியமாக இதில் இருக்குது. ஸோ அதுக்கு முதல் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். அண்ட் சுரேஷ் சார் சொன்ன மாதிரி என்னோட ஆஹ், திரையுலக பயணத்தில் வணங்கான் ஒரு மைல்கல் படமாக அமைஞ்சதுக்கு ம முதல் பாலா சாருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். ஏன்னா ஒரு நடிகனாக ஆம், படம் முழுக்க பேசாமல் மக்கள்கிட்ட போய் அவங்க மனசை கவர முடியும் அப்படின்னு என் மேலே எனக்கே நம்பிக்கை வச்சு அஹ், நம்பிக்கையை உண்டாக்குன பாலா சாருக்கு நன்றி. ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் அஹ், நடிப்பை பற்றி பாராட்டுறாங்க, படத்தை பற்றி பாராட்டுறாங்க அப்படின்னா அது எல்லாத்துக்கும் முழுமையான காரணம் பாலா சார். ஏன்னா எவ்வளோ உழைப்பு அதில் பாலா சார் எனக்குள்ள எனக்குள்ள வந்து வாங்கியிருக்காருன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நிறைய விஷயங்கள் நாங்கள் அந்த படத்தில் நாங்கள் அந்த ப்ராசஸே வந்து எனக்கு ஒரு ஆஹ், பெரிய ஒரு அனுபவமாக இருந்தது. ஏன்னா பம், செய்கை மொழியை கற்றுக்கிட்ட விதமாக இருக்கட்டும், அண்ட் உடல் மொழியை மாற்றிக்கிட்ட விதமாக இருக்கட்டும், அந்த கதாபாத்திரத்துக்குள்ள அவ்வளோ ஆழமாக என்னை கொண்டு போன விதமாக இருக்கட்டும், பாலா சார் ஓட கைடன்ஸ் இல்லாமல் என்னால் அது பண்ணியிருக்கவே முடியாது. ஸோ இந்த எல்லா பாராட்டுகளும் பாலா சாருக்கு தான் போய் சேரும். அண்ட் இது ஒரு எனக்கு நிச்சயமாக என்னோட வாழ்க்கையில் I think இது மாதிரி ஒரு திருப்பி ஒரு படம் பண்ண முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா த கிராஃப்ட்மேன் பாலா சார் னால மட்டுமே இதை வந்து கொடுக்க முடியும். ஸோ மீண்டும் நம்ம இணைஞ்சா வேற ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ண முடியுமான்னு தெரியல. So thank you Bala sir, thank you so much. And மக்களாகிய உங்கள் எல்லாருக்கும், ஏன்னா சார் சொன்ன மாதிரி ஆம், ஒரு நல்ல படத்துக்கு எப்போதுமே வந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த படத்துக்கு ஒரு ஹார்ட் ஹிட்டிங்காக பாலா சார் எப்போதுமே சொல்லுவாருன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ படத்துலையும் அந்த ஹார்ட் ஹிட்டிங் கண்டென்ட்டுக்கு நீங்கள் எல்லாரும் கொடுத்த அந்த வரவேற்புக்கு முதல் முதல் நான் என்னுடைய நன்றிகள். அண்ட் படத்தில் நடித்த அத்துணை கலைஞர்களுக்கும் அத்துணை டெக்னீஷியன்ஸுக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். Thank you Bala sir once again and Suresh Kamatchi sir, thank you so much. ஒரு போல்டாக பொங்கல் அன்னைக்கு அதை பொங்கலுக்கு முன்னாடி நம்ம படம் வரணும் அப்படின்னு சொல்லி அதில் ஸ்ட்ராங்காக நின்று இப்போது எல்லாரும் எல்லாரோட பாராட்டுகளையும் பெற வச்சதுக்கு Suresh sir, thank you so much Suresh sir, I will never forget. And ரொம்ப ரொம்ப நன்றி பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள் இந்த நேரத்தில் தெரிவிச்சிருக்கேன். Thank you, thank you so much. நன்றி.
தமிழ் சினிமா பார்த்திராத கதாபாத்திரங்களை தன் படைப்புகள் மூலம் தந்து உச்சிக்கு சென்றவர். இருபத்தைந்து காலம் தமிழ் சினிமாவில் தனக்கான அடையாளத்தை தேடிக்கொண்டவர். காதலின் வலி அதன் ஆழத்தை சொன்ன சேது, அகதிகள் முகாம் சீர்திருத்த பள்ளி என்று சொன்ன நந்தா, தேயிலை தோட்ட பிரச்சனைகளை கண்முன் காட்டிய பரதேசி, சமூகத்தின் கடைக்கோடியில் கவனிப்பு இல்லாமல் வாழும் மனித கூட்டங்களின் வாழ்க்கையை சொன்ன அவனிவன், காசியும் எரியும் சிதையும் கண்முன்னே காண வைத்த நான் கடவுள், இப்படி தேசிய அளவில் தன் படங்களை படைப்புகளை கொண்டு சேர்த்த வணங்கான் இயக்குனர் பாலா அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.
நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு கடந்து போயிட முடியாது. ஏன்னா அவ்வளோ தூரம் நீங்கள் வந்து இதை ரசித்ததுனால தான் இந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. அது உங்களால் மட்டும்தான் முடியும். ஸோ அதுக்காக உங்களை கைகூப்பி வணங்கிக்கிறேன். மற்றபடி ஏதாவது கேட்கணும்னா நீங்கள் கேட்கலாம்.
பாலா சார், உங்களுடைய படங்கள்லாம் கிளைமேக்ஸ் வந்து முதல் படத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு வன்முறை, ஒரு வன்மம் இல்லைன்னா ரொம்ப ரத்தம், ரொம்ப இயல்பில் நடக்காததாக இருக்க மாதிரி இருக்க. இந்த கோபம் யார்கிட்டேருந்து வந்தது? ஏன்னா பாலுமகேந்திரா சார்ட்ட இருந்தீங்க, சார்கிட்ட வந்து அந்த மாதிரி பழக்கமே கிடையாது. இது எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க?
இது கற்றுக்கிட்டு வர்றதில்ல, அது தவறான பதிலாக கூட இருக்கலாம். அது ரத்தத்தில் இருக்குது.
சார், இந்த படத்தினுடைய ஓப்பனிங் ஆச்சு, ஹீரோ இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது அஹ், ஒரு கையில் விநாயகர், ஒரு கையில் பெரியார் இருப்பார். அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அது அந்த படத்தோட கிளைமேக்ஸ்க்கான ஒரு குறியீடு தான். கிளைமேக்ஸில் தங்கை இறந்ததுக்கப்புறம் படைத்தவனும் இங்கே கைவிரித்தானேன்னு முடியும். ஸோ ஆரம்பத்தில் என்ன அதுக்கும் இதுக்கும் லிங்க் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன குறியீட்டுக்காக அது வச்சுருந்தது.
பாலாண்ணா, பொதுவாக வந்து நம்ம தமிழ் சினிமாக்களில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் போயிட்டு ஏதாவது ஒரு சாங்காவது எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஆனால் ரொம்ப நாள் ஆயிடுச்சு இப்போது அந்த பக்கம் போய். ஆனால் நீங்கள் முழு படமும் கன்னியாகுமரி மாவட்டத்தில், அதுவும் கன்னியாகுமரியை சுற்றி அந்த களம் எப்படி அந்த தேர்ந்தெடுத்தீங்க? அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் ஏதாவது இருக்கா?
இல்லை, இது வரைக்கும் கன்னியாகுமரின்னு சொல்லி முன்னாடி பழைய படம் ஒன்று ஒன்று வந்திருக்கு. அதுவும் மலையாள படம்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் எதுவுமே எடுக்கப்படல. ஸோ மற்ற களங்கள்லாம் எடுத்துட்டாங்க, நிறைய திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர் அது எல்லாமே எடுத்துட்டாங்க. சென்னையெல்லாம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அது ஒன்று மாத்திரம் பாக்கி இருக்கே, அந்த அந்த கதைக்களத்தை எடுத்துக்கிறோமேன்ற ஒரு விருப்பம்தான்.
ஓகே. அண்ட் சுரேஷ் காமாட்சி பிரதருக்கு ஒரு கேள்வி. பிரதர், இது வந்து ஒரு ஒரு ஆத்தென்டிக்கான இது விஷயம் கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு நடிகராக வந்து எல்லாரும் சிம்புவை அப்ரோச் பண்ண பயப்படுவாங்க, ஒரு டைரக்டராக வந்து பாலானாவை அப்ரோச் பண்ண பயப்படுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த ரெண்டு பேரையுமே வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி ஒரு பேக் டு பேக் ஹிட் கொடுத்துருக்கீங்க.
இல்லை, இதுக்கு நிறைய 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 பேர் கேட்ட கேள்வி நிறைய இடத்துல நான் பதில் சொல்லிட்டேன்.
எப்படி இந்த
இப்போ நீங்கள் உங்களுக்கும் சொல்கிறேன், அப்படிலாம் கிடையாது. நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருப்பாங்க, அவ்வளோதான்.
அதான் நான் முதலே சொல்லிட்டேன்.
அதான் அதாவது ரிலேஷன்ஷிப்ன்றது கண்ணாடி மாதிரி தான்.
ஓகே.
நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல தப்பு பண்ணுறோம்னும் போது அதை வந்து அவங்க அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ நம்ம சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும். நம்ம அடுத்தவங்களை குறை சொல்கிறத விட நம்ம சரியாக இருக்கணும், அவ்வளோதான். தவிர இவங்களை ஹேண்டில் பண்ண முடியும் அவங்கள ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாது. ஹேண்டில் பண்ண முடியாதவங்க ஹேண்டில் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க கிட்ட வந்து படைப்பு திறன் இருக்காது, அவ்வளோ ஒரு இது இருக்காது. ஸோ அப்படியே நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. இப்போ நீங்கள் எல்லாரையும் நம்ம ஹேண்டில் பண்ண முடியாத ஆட்களை நம்ம சூஸ் பண்ணுறோம்னு வச்சுங்களேன், அவங்களோட திறமை இருக்காது. ஸோ அப்படியும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல. ஸோ அதனால் அதெல்லாம் ஒரு இது கிடையாது, நம்ம நடந்துக்கிறதுல தான் இருக்குது.
நீங்கள் இப்போ ரீசன்ட் டைம்ஸில் வந்து நிறைய அவங்க கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டீங்க.
சொல்லுங்க பிரதர்.
ஆனால் இந்த படத்தில் நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது இருந்த ஒரு அந்த கர்ல் ஹேர் தாடி வச்சு ஒரு அதான் அந்த ஆரம்பத்துக்கே போய் மறுபடியும் புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு பர்சனலாக நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா பாலானோட படத்துக்குள்ளே வரும்பொழுது திருப்பி ஒரு வேற ஒரு வேர்ஷனில் நான் வரணும், எல்லா ஒவ்வொரு நடிகர்களும் வர்றாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா? உங்கள் கெட்டப் எப்படி, ஏன் அந்த மாதிரி பழைய இதுக்கு போனீங்க அப்படின்றது?
இல்லை, பாலா சார் ஒரு விஷயம் மைண்டில் வச்சுருந்தாங்க, இந்த கதாபாத்திரம் இப்படி இருக்கணும், இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதுதான், அது பாலா சாரோட விஷன் தான். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம பண்ணோம். எனக்குமே வந்து டோட்டலாக நான் பண்ண இது வரைக்கும் பண்ண படங்கள்ல அப்படியே மாறுபட்டு பண்ணது தான் இன்றைக்கி இந்த பேர் கிடச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு பாலா சாருக்கு தான் நன்றி.